Hi friends, welcome to Metro Story. Yes, நாளைக்கு நம்ம சீரியலில் என்ன நடக்கணும்னு பார்த்தலாம். ஸோ இன்றைக்கி வந்து விஜயும் காவேரியும் வந்து கோயிலில் வந்து கான்வர்சேஷன் தான். விஜய் கோவமாக எத்தனை தடவை நானே வந்து இறங்கி வந்து பேசுகிறது, என்ன நீ மதிக்கவே மாட்டேன்னு பாட்டி சொன்ன மாதிரி அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்துட்டார். ஸோ இப்போ வந்து கோயிலில் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கும்போது, வா சரி வா நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன்னா, அதுக்கும் இவங்க வந்து இல்லை நீங்கள் போங்கன்னும் போது அவருக்கு வந்து கோவத்தில் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் போய்ட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட அவருடைய ஃபீலிங்ஸ், அவருடைய வேதனையை வந்து தெரியப்படுத்துவார். காவேரி இந்த மாதிரி பண்ணுறேன், மதிக்கவே மாட்டேறேன் அப்படின்னு சொல்லி இதை வந்து இப்போ விஜயோட பாட்டியும் விஜயோட சித்தியும் சாதகமாக எடுத்துகிட்டு, அதுக்கு தாண்டா அவனை விட்டு போகிறான்னு தெரியுதுல, உன் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேன்னு தெரியுதுல, அப்படியே இன்னும் நீ அவளை போய் இப்படி தொங்கிட்டு இருக்க, அவளே வர மாதிரி வச்சுக்கோ, நீ ஏன் போயிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி அவளை விட்டுரு, கண்டுக்காத, உன் வாழ்க்கையை நீ அமைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லும்போது, இந்த காவேரி பற்றி தப்பாக பேசும்போதும் விஜய்க்கு வந்து பாட்டிமா மேலேயும் கோவத்துக்கு வரது வாய்ப்பு இருக்குது. பட் காவேரிக்கு சப்போர்ட்டாகவும் அங்கே பேச முடியாத ஒரு நிலையில் விஜய் வந்து இருக்கிறார். Because Kaveri சைடில் ஒரு கான்ஃபிடென்ட்டான லெவலில் அவங்க கொடுத்தா தான் விஜயும் வந்து பேச முடியும் இல்லையா? அந்த நிலைமைக்கு தள்ளிட்டு பாட்டிமாவும் விஜயோட சித்தியும் வந்து ரெண்டு பேரும் பிளான் பண்ணிடுறாங்க. வா நம்ம சாரதா வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு அந்த டைவர்ஸ் நோட்டை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ இங்கே வந்து சாரதாமாவும் காவேரி வந்து கேட்குறாங்க, வாங்க பாட்டிமா என்ன அப்படின்னு, இந்த மாதிரி டைவர்ஸ் பத்திரம் அப்படின்னு ரெண்டு பேரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. பட் இந்த டைவர்ஸ் பத்திரத்தில் இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து வாங்குறதுனால யூஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விஜய் காவேரிக்கு மத்தியில் வந்து எந்த ஒரு டைவர்ஸ், அதாவது கோர்ட்டு விஷயமா போய் இவங்க என்ன தான் சூழ்ச்சி பண்ணாலும் அது ஜஸ்ட்டு ஒரு பேப்பர் தாங்க. ஸோ அவங்க நடுவில் வந்து வேலிட் கிடையாது. Because அவங்க நினச்சா மட்டும் தான் சேர முடியும், அவங்க நினச்சா மட்டும் தான் அதை வந்து பிரியணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான். அதுவும் வந்து இண்டிவிஜுவலாக முடிவெடுக்க முடியாது. காவேரி நான் பிரிஞ்சிடுறேன் அப்படின்னாலும் விஜய் விட மாட்டார், விஜய் பிரிஞ்சிருந்தாலும் காவேரி விட மாட்டாங்க. பட் நான் இப்போ தள்ளி இருக்கிறது உனக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படின்றது தான். பட் பசுபதி பிஸ்னஸ் சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து யார் தடுத்தாலும் நான் வந்து உன்கிட்ட ஜாயின் ஆகிடுவேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் காவேரி இருக்காங்க இல்லையா? ஸோ இது ஜஸ்ட் லைக் இவங்களோட சரௌண்டிங் கூட டைவர்ஸ் வாங்கிட்டா விஜயும் ஹாப்பி ஆகிடுவான், இவ இனிமேல் காவேரி வந்து லைஃப்பில் வரமாட்டா அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் ட்ராக் போயிட்டுருக்கேன். ஸோ ஆஸ் ஆஃப் நோ வந்து எங்கே வரைக்கும் நாங்கள் வந்து உங்களை பிரித்து வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் போகுது. இந்த பேப்பர் விஷயத்தில் இப்போ காவேரி வந்து இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்ற விஷயத்த சொல்லிடுவாங்களா, ப்ரெஷர் வந்தோடனே இவங்க வந்து ரிவீல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு வந்து ஆடியன்ஸ் மைண்டில் ஒரு கேள்வி வந்துடும் இல்லையா? பட் ஆனால் விஜயை வந்து சாரதாமா கிட்டேயே சொல்ல விடாத காவேரி இப்போவும் வந்து சொல்ல மாட்டாங்க. Because இப்போ சொல்லிட்டாலுமே விஜய் கூட உடனே சேர்த்து வைக்க தான் காவேரி ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலி வந்து அதில் இன்வால்வ் ஆகிடும். பட் காவேரி அங்கே போனால் தாத்தா பாட்டி நல்லா இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எதனா ஆகிடும்னு வந்து நம்மளுடைய மேடம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த ப்ரெக்னென்சியை வந்து தவிர்க்க தான் பார்ப்பாங்க. ஸோ ஜஸ்ட் லைக் இதை எப்படி இப்போதைக்கு நான் சைன் பண்ணி கொடுத்துட்டு நான் கொஞ்சம் தள்ளி இருக்கிறேன், மொதல் இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சிடறேன், என்னுடைய அப்பா கடமையெல்லாம் முடிச்சிடறேன், என்னுடைய பசுபதியெல்லாம் ஒருத்தர் எடுத்து ஓரம் கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் போகிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போதைக்கு அவங்க இருக்கிறாங்க. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அப்கமிங்கில் எந்த மாதிரி ஷார்ட்ஸ் வரும்போது இன்னும் டெப்த்தாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், எந்த மாதிரி அவங்க முடிவு எடுக்க போகிறான்றது. நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.